நூறு ரூபாயில இவ்வளவுதான்பா முடியும், இன்னும் ஐம்பது ரூபா எனக்கு தேவைப்படுது, நீ கொடுத்தே ஆகணும்.
கணக்கு சொல்றதுக்கு எனக்கு
அப்ப பொய் கணக்கு, நீங்க வச்சிருக்கிறது பொய் கணக்கு.
ஒரு நூறுரூவா கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு நூறு தடவை கேட்பாங்க. அப்படின்றப்போ ஒன்னொன்னா நான் எழுதி வைக்கவோ சொல்றதுக்கோ எக்ஸ்பிளைன் பண்றதுக்கோ முடியல.
எழுதி வைக்கணும். ஏன்னா நீ என்ன வாங்குறேன்னு அவருக்கு தெரியாதுல. நீ மளிகை கடைக்கு போய் என்ன வேணான்னு வாங்குவேன்.
பார்த்தீங்களா, பேச்சு எப்படி மாறுது பாருங்களேன். ஏன் செய்ய முடியாது, ஏன் பண்ண முடியாதுன்னு. கணவருடைய பணம் என்னுடைய சொந்த பணம், என் பணம் நினைக்கக்கூடிய ஒரு தரப்பும் இல்லை, எனக்குன்னு தனியாக பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு செக்மெண்ட்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
முதல்ல நம்ம இந்த பக்கம் வருவோம். அது அவருடைய பணம்லாம் இல்லை, அது என் பணம் தான் அப்படின்னு எந்த தருணத்துல உங்களுக்கு தோணுச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஸோ சேலரி கிரெடிட் ஆன உடனே லோன் எல்லாம் சென்ட் பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை என்னோட அக்கௌண்ட்டில் போட்டுருவாரு.
உங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு?
ஆமாம்.
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வலிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
இதை விட வேற என்ன வேணும்? அப்போ அது என்னோட பணம் தானே.
அவர் செலவுக்கு
ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேட்பாரு, அப்போவே நான் பே பண்ணி விட்டுருவேன். அந்த மாதிரி தான்.
ஓ, உங்கள்கிட்ட இருந்து அவர் செலவுக்கு அனுப்புவீங்க.
என்ன மனுஷன்.
என்னோட சிஸ்டருக்கு மேரேஜ் நடந்தது சார். கொஞ்சம் ஜுவல் வாங்கினது எல்லாமே வந்து கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு.
அச்சோ.
அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அந்த பணத்தை நீங்க நம்மளே கொடுத்து அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க அம்மா அப்பா வேணாம், கஷ்டப்பட வேண்டாம்,
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓ, அந்த நிமிஷம் வந்து இது ஏன் பணம்
உங்களை தாண்டி உங்கள் பிறந்த வீட்டு கடன் அவர் அடைச்சாரு.
ஆமாம் சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். அப்போ எங்கள் அப்பா சடனாக இறந்துட்டாங்க. ஸோ எங்கள் அப்பா வாங்கி வச்சிருந்த அந்த கடனெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு கிளியர் பண்ணாங்க. அதை பற்றி இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லலை.
அதை கேட்டதுங்க இல்ல,
கேட்டதும் கிடையாது. அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப
அப்ப அது நம்ம பணம் தான். எப்பெல்லாம் உங்களுக்கு தோணும், இல்ல இல்லப்பா இது அவர் பணம் தான், என் பணம் இல்ல அப்படின்னு எப்பெல்லாம் தோணும்?
எப்பயுமே தோணும்.
எப்பவுமே தோணும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
கல்யாணம் ஆகி போய் புதுசா வந்ததுலேருந்து இன்னைக்கு இந்த ஷோக்கு வர வரைக்கும் தோணி இருக்கு. சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயாச்சு. அப்பா வீட்டில் பிஸ்னஸ், அப்பா வந்து கணக்கு எழுதி கொடுத்தா பணம் கொடுக்கணும், அது மாதிரி பிஸ்னஸ். அது பீரோல பணம் இருக்கும், கணக்கு எழுதிட்டு நாங்கள் காசு எடுத்துப்போம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
கல்யாணம் ஆகி வந்த அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அதனால வந்து ஒவ்வொரு தடியும் உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு கேட்பாரு. அது வந்து எனக்கு அவ்வளோ ஷாக்காக இருக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நம்ம அப்பாலாம் கேட்டது இல்லையே, நம்ம தானே பீரோல போய் எடுப்போம் அப்படின்ட்டு. அப்போ வந்து இது அவர் பணம் அப்படின்னு தோணி இருக்கு.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒரு இந்த ஏடிஎம் கார்டெல்லாம் வந்தது இல்லையா, அப்போ வந்து எனக்கு தோணி இருக்கு. அவரோட பேரில் தான் ஏடிஎம் கார்டு இருக்கும். ஆனால் அந்த கார்டு என்கிட்ட தான் இருக்கும். ஆனால் அந்த நம்பர் வந்து அவர்கிட்ட இருக்கும்.
ஆஹா.
அப்போ நான் கார்டு பணம் எடுக்கிறப்ப எனக்கு ஃபோன் வரும். இல்லை ஒரு சேஃப்டிக்கு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் ஒவ்வொரு தடியும் அது கேட்குறப்ப ஓ நம்ம பணம் இல்லையோ அப்படின்னு தோணும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
நம்ம வந்து இப்போ இன்னைக்கு கிளம்புறப்ப உனக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னாரு. எவ்வளோ வேணா கொடுங்கன்னாரு. அவர் எத்தனையோ நிறைய ஐநூறுரூவா நோட்டா வச்சு தான் பர்ஸில் கொடுத்தாரு.
ஓ,
அவர் இப்படி ஒரு ஷோக்கு வந்தா நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படி நான் என்னைக்குமே கொடுத்ததில்ல.
ம். கேட்க மாட்டேன்.
அவராக தானே எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து ஓகே இல்லை, இது நம்ம பணம் இல்லை.
இது என்ன?
அதுக்கப்புறம் என் பையனுக்கு இப்போ எனக்கு ஒரு ஃபோன் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சேன். அவன் கிராஜுவேஷன் முடிச்சான். என்கிட்ட இருந்தால் நான் போய் வாங்கி அவனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பேன், யாருக்குமே தெரியாம.
இல்ல புரியல.
பட் இவர்கிட்ட போயிட்டு வாங்கலாமாப்பான்னு கேட்டு ஒன்றும் சொல்ல ஓகே வாங்கிக்கோ அப்படின்னாரு.
அப்படியா? அப்படித்தான்.
அஹ் பையனுக்கு அம்மான்னு நான் எழுதுறது கூட அப்பான்னு சேர்த்து எழுதினா நல்லா இருக்கும்ல, ஏன்னா அவர் பணம் இல்லை. எனக்கு அதை கிஃப்ட் பண்ணுறப்ப கூட அம்மான்னு போடுறது கூச்சமாக இருந்தது.
அசிங்கமா இருக்குடா.
எனக்கு வந்து அவர் நிறையா கிஃப்ட் வந்து வாங்கி தருவார். அவருக்கு ஒரு நாலு ஷர்ட் எடுத்து கொடுக்குறப்ப கூட ஓகே, அது அவர் பணத்தில் வாங்கி நான் அவருக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஆனால் இன்னைக்கு நான் ஒரு ஆண்டர்பிரினர், இன்னைக்கு நான் சம்பாதிக்கிறேன். ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறமா தான் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். அது வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
இது வரைக்கும் வாங்கின சொத்து எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு நான் சம்பாதிச்சு என் கையில் வரப்போ தான் அந்த பணம் தான் என் பணம்னு எனக்கு தோணி இருக்கு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எப்பெல்லாம் தோணும்?
கல்யாணம் ஆகி ஒரு ஒன் மந்த் இருக்கும். அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வந்து எனக்கு காசு தேவைப்படுது.
என்ன கொடுமை சரவணன்.
ஃபர்ஸ்ட் எதுக்காகனா எனக்கு எஜுகேஷனல் லோன் எடுத்திருந்தேன், அதை உடனே மூடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அப்பாவோட நான் பேசிட்டு இருக்கேன். அப்பா வந்து இந்த மந்த் முடியாதுமா, நெக்ஸ்ட் மந்த் எப்படியாவது முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவரா முன்னாடி வந்துட்டு நான் தரேன், க்ளோஸ் பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இது நல்ல விஷயம் தானே,
நான் அஹ், கல்யாணம் ஆனனால ஒரு த்ரீ மந்த்ஸ் பிரேக் எடுத்திருக்கேன் இல்லையா, நான் ஜாப் போக ஆரம்பிச்சிருவேன், let me repay you the same way எப்படினாலும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ரைட்டு.
எதுவும் சொல்லாம லோன் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. அன்னைக்கு நைட்டு அவரோட லேப்டாப் நான் சும்மா பார்க்குறேன், அங்க ஒரு எக்ஸல் ஷீட் இருந்துச்சு.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அந்த எக்ஸல் ஷீட்ல விபி டேட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருந்துச்சு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
நீங்க எதுக்கு எங்க அப்பா பேர்ல போட்டு வச்சிருக்கீங்க, நான் தான் சொன்னேன்ல நான் தரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோடனே, இல்ல அது உங்க அப்பா தானே உனக்கு செஞ்சிருக்கணும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அந்த மொமெண்ட்ல வந்துட்டு உன் காசு உன்னோட தான், என்னோடது என்னோடது தான், நீ வந்து எனக்காக மட்டும் இல்லை எதுக்காகவுமே செலவு பண்ண வேண்டாம்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
சார் ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி ஒரு வாட்டி நாங்கள் பர்ச்சேஸ்க்காக போயிருந்தோம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்க போயிருந்தோம். அது எக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக ஆயிடுச்சு. அந்த ஹோல் டே அவர் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே அஹ், பேசவே இல்லை.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
என்னங்க என்ன ஆச்சுன்ற அஹ், அவர் எதுவுமே சொல்ல மாட்றாரு. வீட்டு வீட்டு கூட வந்துட்டோம், சாப்பிட மாட்றாரு. ஹோட்டல் போனாலும் சாப்பிட எதுவுமே பண்ணல அவரு.
அதேதான் அதேதான்.
ஸோ அப்பதான் நினைச்சேன், நான் ரியலைஸ் பண்ணேன், இல்லை இது வந்து அஹ், அவரோட பணம் தான் இது. அந்த தௌசண்ட் ருபீஸுங்கிறது அவருக்கு அந்த மைண்ட் செட்டில் அப்போ எப்படி அது அவர் பணம் என்னோட பணமா ஆகும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒரு நூறுரூவா கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு நூறு தடவை கேட்பாங்க. நூறுரூவா கொடுத்து என்னாச்சு பதில் சொல்லிடுவேன், இருந்தாலும் அது நூறு தடவை கேட்பாங்க அன்னைக்கு.
யா யா
அப்போ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் சார், இது நம்மளோட பணம் இல்லை அவங்களோட தான்.
கணக்கு கேட்கறது கணக்கு கேட்கறதுன்னு சொல்றாங்க. காசு நம்ம கையில கொடுத்துட்றாங்க, நம்ம வீட்டு செலவு பொறுப்பெல்லாம் நம்ம பாத்துக்கிறோம். கணக்கு கொடுக்கறதுல என்ன இருக்குங்கிறேன் நான்.
கரெக்ட்.
நீங்க கொடுத்த நூறு ரூபாயில நான் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இவ்வளவுதான் இருக்கு, எனக்கு பத்தல, கூட ஒரு இரநூறுபா கொடுக்குறேன். மனைவிக்கு கணவன் ஏன் தரமாட்டாரு?
என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
அந்த கணக்கு கேட்கறதுலே நம்மளுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிரும்.
ஏன் அப்செட் ஆகுது? முறைப்படி நீங்க கணக்கு வச்சிருந்தீங்கன்னா கொடுக்கலாம்ல.
கரெக்டா கட்டுவிட்டா.
கணக்கு கொடுக்குற அவங்களோட பணம் நம்ம கணக்கு கொடுக்குறோம். இதுவே நம்ம பணம்னா நம்ம கணக்கு கொடுக்க மாட்டோம்ல.
உங்க பணமா இருந்தாலும் அவர் பணமா இருந்தாலும் உங்க கையில ஒரு கணக்கு இருக்கணும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அவங்க கணக்கு கேட்கறதுல இருக்குல்ல. இப்போ காலையில பால் பாக்கெட் வாங்கிட்டு வர்றதுல இருந்து நம்ம மளிகை ஜாமான் வாங்குறதுல இருந்து எழுத முடியாதுல்ல சார்.
இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
எழுத முடியாட்டையும் வாய் கணக்காவே கூட சொல்லலாம்ல.
அது எப்படி மேம்? இப்ப நம்மளுக்கு
மளிகை கடைக்கு போனேன், மொத்தத்துல ஒரு இருபது ரூபாய் ஆச்சுங்க.
அது தினமும் சொல்லையில நம்மளுக்கு கஷ்டமா இல்லையா? இப்ப காலையில பால் பாக்கெட் வாங்குறோம், அதுக்கப்புறம் மளிகை ஜாமான் வாங்குறோம், இப்போ எனக்கு ஷாம்பு வாங்குறேன், கண்டிஷனர் வாங்குறேன்.
எங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு
அப்படின்றப்போ ஒன்னொன்னா நான் எழுதி வைக்கவோ சொல்றதுக்கோ முடியல.
எழுதி வைக்கணும். ஏன்னா நீ என்ன வாங்குறேன்னு அவருக்கு தெரியாதுல. நீ மளிகை கடைக்கு போய் என்ன வேணாலும் வாங்குவேன்.
பொம்பளைக்கு அடக்க இருக்க போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
அப்ப இப்படி எல்லாம் சொன்னோம்னா அது அவங்களோட பணம் தானே, நம்மளுக்கு இல்லை.
எழுதி வச்சா தான் நம்ம நம்ம வந்து அது அதிகாரமா அவங்ககிட்ட கேட்க முடியும்.
ஓ, நீ அப்படி வரியா?
நூறு ரூபாயில இவ்வளவுதான்பா முடியும், இன்னும் ஐம்பது ரூபாய் எனக்கு தேவைப்படுது, நீ கொடுத்தே ஆகணும்.
கணக்கு இருக்கு சார், ஆனா அது எனக்கு கணக்கு சொல்றதுக்கு எனக்கு
அப்ப பொய் கணக்கு.
சாம்பார் அப்ப எனக்கு
நீங்க வச்சிருக்கிறது பொய் கணக்கு.
வாய்ப்பே இல்லை, நான் செலவு பண்ண மாட்டேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
சாபாஸ், சரியான போட்டி.
அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஏன் கணக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கணும், இது எனக்கு அந்த மாதிரி கணக்கு சொல்றப்ப நான் வேத்தாளுகிட்ட பேசுற மாதிரி இருக்காது, என் பணத்தை நான் ஹேண்டில் பண்ண ஃபீலிங்கே எனக்கு வரல.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
அது நம்ம பணம்னா அது நான் உரிமையா செலவு பண்ணணும்.
நீங்க நீங்க வந்து ஒர்க் பண்றீங்களா, ஏர்ன் பண்றீங்களா?
ஆ ஆமா சார்.
இப்போ நீங்க செலவு பண்றதுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கீங்களா?
Yes sir.
அப்படி பாரு.
ஏன் கணக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க?
அது சும்மா எவ்வளவு வருது போகுது.
உங்களுக்கு மட்டும் சொல்லல சும்மாங்கிறீங்க.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இப்போ நீங்க செலவு பண்ணிருக்கீங்க, அவருக்கு என்னன்னே தெரியாது, இதையே இவ்வளவு பர்சனலா எடுத்துக்கிறீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்
சார். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் செலவு பண்ணிடுறேன், ஐம்பது ரூபா பெட்ரோல் போட்டுறேன்னா அந்த பெட்ரோல் போட்ட அமௌண்ட்டை நான் மறந்துடுவேன்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
இப்போ அது என்ன பண்ணேன்னு கேட்குறப்போ நம்மளுக்கு கஷ்டமா இருக்குல்ல. இப்போ அந்த ஐம்பது ரூபாய் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அப்போ நம்ம பணமாக இருந்தால் அந்த ஐம்பது ரூபா எதுக்காக செலவு பண்ணிருப்போம்னு விட்டுருவோம்.
ஐயோ ஐயோ.
சார், இதுக்கு
எழுதி வைக்கணும்.
பெட்ரோல் போட்டதெல்லாம் எழுதி வைக்க முடியாது.
மறந்து வை. ஆ, ஏன் எழுத முடியாது?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
பாத்தீங்களா, பேச்சு எப்படி மாறுது பாருங்களேன். ஏன் செய்ய முடியாது, ஏன் பண்ண முடியாதுன்னு. ரிலேஷன்ஷிப்ல கணக்கு வந்தாலே கரார்னஸ் வந்துடும். இப்போ நீங்களே மாமியார் மாதிரி ஆயிட்டீங்க கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணுக்கு.
அவங்க ஹஸ்பண்ட் பணத்துல மொபைல் வாங்கி கொடுத்து நான் அம்மான்னு போடுறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு, எதுனாலன்னு கேட்குறேன் சார்.
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன்.
இருக்காது அப்படின்னா அம்மா அப்பான்னு தான் அதுல நான் போட்டு தர முடியும்.
உங்க ஹஸ்பண்ட் வந்து
அம்மான்னு போட்டு கொடுத்தேன், ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு இன்னி வரைக்கும் உறுத்திட்டு இருக்கு.
என்ன கொடுமை சரவணன்.
இதுல என்ன உங்களுக்கு சங்கடம்னு கேக்குறாங்க.
அது வந்து அவரோட உழைப்பு இருக்கு, அவரோட டைம் இருக்கு, அவரோட திறமை இருக்கு.
அப்படியா?
என் கணவரோட உழைப்பு வந்து என் உழைப்புன்னு நான் சொல்ல முடியாது. அவரோட திறமை வந்து என் திறமை, அவரோட டைம் வந்து என் டைம்னு சொல்ல. அப்போ பணத்தை மட்டும் என் பணம்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
ஒரு மனிதன் சம்பாதிக்கிறான்னா ஒருத்த ஒருத்தி வீட்டில் பொங்கி போடுறதுனால, பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுனால, வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்க்கறதுனால தான் அவன் பத்து மணி வரைக்கும் நிம்மதி ஆஃபீஸில் உட்காந்துருக்கான்.
ஓ, அப்படியா விஷயம்.
அந்த சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்குலையும் ஐம்பது பைசா அந்த பெண்ணினுடைய உழைப்பு மறைபொருளா இருக்குங்க.
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
எனக்கு வந்து கணக்கு கேட்டா ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு நானே செலவு பண்ண அப்படின்னு தற்காலிக சந்தோஷங்களுக்காக அடிப்படையான உரிமைகளை விட்டு கொடுக்குறீங்க.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
வீட்டுக்காரோட ஐம்பது சதவீதம் பங்கு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அந்த பணத்துல என் குடும்பத்துக்கு நான் செலவழிக்க முடியுமா? அதுதான் என் குடும்பத்தை நான் பார்க்கணும், அதை செலவழிக்க முடியுமா?
Tell me tell me tell tell tell.
நான் வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு நான் தனியா சம்பாதிச்சு அந்த பணத்தை எங்க வீட்டுக்கு கொடுப்பேன்னா ஒரு கட்டத்துல வந்து நீங்க ரெட்டை விலங்கு போட்டுக்கிறீங்க.
ஒரு ஆண் தன்னோட காசுல எப்படி அவங்களோட பேரண்ட்ஸ்க்கோ சிப்ளிங்ஸ்க்கோ பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு பெண்ணும் தன்னோட பேரண்ட்ஸ்க்கு சிப்ளிங்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு பண்ணணும்னு நினைப்பாங்க.
அதானே உலக வழக்கம்.
அதை போய் கேட்டா ஆண் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டான்றது ரெண்டாவது விஷயம். பட் அது கேட்கவே ஒரு மாதிரி தோணும், என் காசு நான் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு கொடுக்குது.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.